இதெல்லாம் மாப்பிள்ளைக்கு அத்தை மாமாவுக்கு இதெல்லாம் இதுல இருக்கட்டும். ஏன்னா மாப்பிள்ளைக்கு ஃபோன்னா ரொம்ப பிடிக்கும், அவருக்கொசரம் எல்லாமே வாங்கியாச்சு. அதுல உள்ளதெல்லாம் தங்கச்சிக்கு இருக்கட்டும், அப்பதான் பிரச்சனை இல்லை. எடுக்கும்போது டக்குன்னு கீழே எதுவும் விழுந்துடாம எடுத்துக்கலாம்.
பழனி
வாங்கண்ணா வாங்க. என்னப்பா பொருள் எல்லாம் வாங்கணும், நீயே எல்லாம் பர்ச்சேஸ் பண்ணிட்டியா? ஆ எல்லாமே வாங்கியாச்சுண்ணே.
மாப்பிள்ளைக்கு எல்லாம் வாங்கியாச்சா?
ஆ ஆமாண்ணே, மாப்பிள்ளைக்கு வாங்காம இருக்க முடியுமா? தங்கச்சி கட்டிக்க போறவர் இல்ல, அதனால அவருக்கொசரம் எல்லாம் பார்த்து பார்த்து வாங்கியிருக்கேன். அப்புறம் அத்தை மாமாவுக்கு வாங்கியிருக்கேன்.
சரியா சரியா. கல்யாணத்துக்கு தான் எப்படியும் நாங்க வர முடியாது, அதனால நம்ம ரூம்ல உள்ளவங்க எல்லாம் சேர்ந்து இத வாங்கியிருக்கோம். இத நீ கல்யாணத்துல அவங்களுக்கு கொடுத்துடணும்.
ஓ அப்படிங்களா?
ஆமா, எல்லாரும் அங்க கீழே ஆபீஸ் போயிட்டாங்க, அதனாலதான் மத்தவங்க எல்லாம் வரல, நாங்க மட்டும் வந்தோம். இந்தா தங்கச்சிக்கும் தங்கச்சி மாப்பிள்ளைக்கு எங்களோட வாழ்த்துக்கள் சொல்லி கொடுத்துரு.
ரொம்ப நன்றிண்ணா.
இதுல என்னப்பா இருக்கு, இது எங்களோட கடமை இல்ல.
ஆனா என்ன, கல்யாணத்துக்கு தான் வர முடியாது, லீவு யாருக்கும் கிடைக்கல. பரவாயில்லண்ணே, உங்களோட வாழ்த்துக்கள் இருந்தாலே போதும்.
கல்யாணம் பண்ணும்போது அங்க லைவா எங்களுக்கு வீடியோ கால் பண்ணணும், நாங்க எல்லாத்தையும் பாப்போம், சரியா?
ம் சரிங்கண்ணா, அதெல்லாம் பண்ணாம இருப்பேனா? ஆனா என்ன, இத்தனை நாள் எல்லாரும் ஒண்ணு மண்ணா ஒரே சொந்த பந்தமா இங்க இருந்துட்டோம். அங்க போய் கொஞ்சம் பழகிறதுக்கு கஷ்டமா இருக்கும். ஏன்னா மூணு வருஷம் கழிச்சு போறேன் இல்ல.
இங்க இருக்கும்போது இப்படி சொல்லுவ, அங்க போனோடையும் குடும்பத்தை விட்டுட்டு வரத்துக்கு மனசே இல்லைன்னுவ.
இல்ல, நான் தங்கச்சி கல்யாணம் பண்ணி வச்சுட்டு ஒரு மாசம் அங்க இருந்துட்டு அதுக்கப்புறம் வந்துருவேன்ல, அதுக்கப்புறம் பாத்துக்குவானே. அப்புறம் என்ன, தங்கச்சி கல்யாணம் முடிச்சோடனையும் உனக்கு தானே. ஏன்னா நீங்க வேற, பாப்போனே, பொறுமையா பண்ணுவோம், என்ன அவசரம்?
என்ன அவசரமா, காலம் ஓடிக்கிட்டே இருக்குல்ல.
பண்ணலானே பண்ணலானே. சரி, எல்லாத்தையும் தேவையானது வாங்கிக்கிட்டலப்பா. எதுவும் வேணுமா? காசு எதுவும் வேணுமா? இல்லனே இருக்குனே, அப்படி எதுவும் இருந்தா கூட நான் வாங்கிக்கிறேன்.
ம் ஏதாவது வேணும்னா கூட கேளுப்பா. தங்கச்சிக்கு நகை ஏதாவது எடுக்கணும்னா கூட கேளு, நாங்க எல்லாம் காசு தரோம்.
இல்லனே, அதான் இத்தனை வருஷம் சம்பாரிச்ச காசெல்லாம் கொடுத்தோம்ல, மாமா கிட்ட சொல்லி தானே போட்டு விட்டேன், தங்கச்சிக்கு இதை எடுத்து கொடுங்க அதை எடுத்து கொடுங்கன்னு. அதெல்லாம் அவங்க எடுத்து கொடுத்துருப்பாங்க.
ம் சரிப்பா.
சரியா, நீ பாரு, நாங்க போயிட்டு ஆபீஸ்க்கு போறோம். ஆ சரிண்ணே. அண்ணனுங்கெல்லாம் கொடுத்ததெல்லாம் பத்திரமா உள்ள வைக்கணும். ஏன்னா இதுல ஏதாவது வாங்கி கொடுத்துருப்பாங்க, கீழே கீது விழுந்துருச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாது. அதனால பத்திரமா வச்சு நம்ம தங்கச்சிக்கு மாப்பிள்ளைக்கு கல்யாணம் ஆகும்போது கொடுப்போம்.
தண்ணி பாய்ச்சல் இருக்கனால இந்த இடத்துல ஒரு தென்னங்கண்ணை நட்டு வச்சா நல்லா வளர்ந்துரும். அப்பா, நம்ம ஒரு வேலை செய்யும் போது தான் இந்த போனு வேற வரும், யாரு என்னன்னு வேற தெரியல. இப்ப யாரு கூப்பிடுறது? வேலைன்னு ஒண்ணு செய்யும் போது அந்த போன்லாம் வரும், இல்லைன்னா ஒன்னும் வராது. என்ன இந்த ஆனந்தி கூப்பிடுது, என்னன்னு தெரியலையே. நேத்து தான் ஐயாயிரம் போட்டு விட்டேன், மறுபடியும் எதுக்கு போன் பண்ணுது என்னன்னு கேட்கலன்னா நொய்யு நொய்யுன்னு போன் அடிச்சுக்கிட்டே இருக்கும். சரி என்ன ஏதுன்னு கேட்போம்.
மாமா
என்னவா?
என்ன மாமா ஃபோன் பாட்டுக்கு அடிச்சுட்டு என்ன எடுக்கவே இல்லை?
வேலையா இருந்தா எப்படி எடுக்க முடியும்? சும்மா நொய்ய நொய்யன்னு அடிச்சிட்டு இருந்தா எப்படி?
இல்லை மாமா, ஏன் கோவப்படுறீங்க?
சும்மா நொய்ய நொய்யன்னு போன் அடிச்சிட்டு இருந்தா, நேத்து தானே போன் பண்ண ஐயாயிரம் போட்டு விட்டேன். அப்புறம் சும்மா போன் அடிச்சா என்ன அர்த்தம்?
ஐயோ, நான் காசு கேட்டு ஃபோன் பண்ணலிங்க மாமா.
அப்புறம் வேற எதுக்கு கூப்பிட்ட?
அண்ணன் ஊர்ல இருந்து வாரேன்னுச்சு, அதான் நாளைக்கு வந்துடும், அதை சொல்றதுக்கு தான் ஃபோன் பண்ணேன். ஹலோ மாமா, மாமா லைன்ல இருக்கீங்களா? மாமா?
ஆ இருக்கேன். எதுக்கு இப்ப வரானாமா அவன்?
என்ன மாமா இப்படி கேக்குறீங்க? போய் மூணு வருஷம் ஆகுதுல்ல, அதான்.
அஞ்சு வருஷம் தானே பேசிட்டு போனா, அதுக்குள்ள எதுக்கு வரான்?
அது தெரியலைங்க மாமா.
சரி, நான் வேலையா இருக்கேன். எப்ப வரானாமா அவன்?
நாளைக்கு காலையில வந்துருவாங்க.
காலை இல்லைன்னா எத்தனை மணிக்கு எத்தனை மணிக்கு ஆகும் வர்றதுக்கு?
அதெல்லாம் தெரியல, அண்ணன் எதுவும் சொல்லலை. நான் ஃபோன் பண்ணது அண்ணன் வர்றதுனால அண்ணனுக்கு விருந்து சாப்பாடு செய்யணும், எல்லாம் வாங்கிட்டு வர சொல்றதுக்கு தான் ஃபோன் பண்ணேன்.
நானே அவன் எதுக்கு வாரான் இருக்கேன், அவனுக்கு விருந்து சாப்பாடு வேற செய்யணுமா? விருந்து சாப்பாடு எனக்கு வர ஆத்திரத்துக்கு.
மாமா, மாமா கேக்குதாங்க மாமா?
ஆ கேக்குது, சொல்லு.
அதனால அண்ணனுக்கு பிடிச்சதெல்லாம் வாங்கணும். நான் வீட்டுக்கு வரவாங்க மாமா. வந்து நம்ம காலையில் வண்டி எடுத்துட்டு போய் வாங்கிட்டு வரலாம்.
ஐயோ வீட்டுக்கா? நீ வீட்டுக்கெல்லாம் வர வேணாம், நீ அங்கேயே இரு, நான் நானே வரேன்.
ஆ சரிங்க மாமா.
சும்மா வீட்டு பக்கம் வந்துட்டு இருக்க வேலை வச்சுக்காத.
ஆ ஆ சரிங்க மாமா.
சரி, நான் வேலையா இருக்கேன், வைக்கிறேன்.
ஆ சரிங்க மாமா.
ஐயோ ஐயோ, போச்சு போச்சு போச்சு, எல்லாம் போச்சு. மூணு வருஷம் இந்த பக்கம் வரலையேன்னு அவன் சம்பளத்தை காசு மொத்தத்தையும் நம்பபேருல எல்லாத்தையும் வாங்கி போட்டுக்கிட்டோம். இப்ப வந்து எல்லாத்துக்கும் கணக்கு கேட்பானே, என்னத்த பண்ண போறோன்னு தெரியலையே. ஐயோ இப்போ என்ன பண்றதுன்னே ஒன்னும் புரியலையே. அலமேலுக்கிட்ட போய் எல்லாத்தையும் சொல்லிட வேண்டியதான். அஞ்சு வருஷம் கழிச்சு வாரேன்னு சொல்லிட்டு இல்ல போனா இப்படியா பாதியில வரணும். வந்து என்னென்ன பண்ண போறான்னு தெரியலையே. சரி, சட்டைய மாட்டிக்கிட்டு கிளம்புவோம்.
ஆத்தாடி ஆத்தா, நான் கூட இந்த சம்மந்திய நம்ம என்ன சொன்னாலும் செய்யுதே, நம்ம என்ன பண்ணாலும் அடங்கி இருக்கும்னு நினைச்சா ஒரே ஒரு நாள் வாயை திறந்ததுக்கே நம்மள சுழட்டி கொண்டு வந்து இப்படி மூலையில உட்கார வச்சிருச்சே. இன்னும் கொஞ்சம் ஆட்டம் நம்ம போட்டிருந்தோம் அவ்வளவுதான், நம்ம இருந்த பாடு இல்ல போல இருக்கே. ஐயோ, இனிமே அது வந்தா நம்ம கப்பு சுப்புன்னு தான் இருக்கணும் போல இருக்கு. இந்த இதுக்கே இந்த ஆட்டம்னா இன்னும் நம்ம குடும்ப ரகசியம் மொத்தமா தெரிஞ்சது அவ்வளவுதான், நம்ம இருந்த பாடு இல்ல போல.
ஐயோ, இவன் வர விஷயம் இன்னும் நம்ம அலமேலுக்கு தெரியல. தெரிஞ்சதுன்னா இன்னும் அலமேலு என்ன சொல்ல போறான்னு தெரியலையே. தாய் மாமனா நான் தான் அவனுக்கு எல்லாம் பார்க்கணும். ஆனா அவன் சம்பாரிச்சது மொத்தத்தையும் என் பேர்லயும் என் பொண்டாட்டி பேர்ல எழுதி வச்சுக்கிட்டேன். வந்து என்ன பண்ண போறானோ. அலமேலு, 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 இவ ஒருத்திடா எங்கதான் போவாளோ கார் கேட்காத அளவுக்கு. அலமேலு, அலமேலு.
ம்ஹும். இனிமே அந்த சம்மந்தி வீட்டுக்கு வரும்போது நான் வாயே திறக்க மாட்டேன். கப்பு சுப்புன்னு தான் இருக்க போறேன்.
ஏன் அலமேலு,
என்னையா?
என்ன ஒன்னையா என்னையான்ட்டு எம்புட்டு பெரிய விஷயத்த சொல்றதுக்கு அங்க இருந்து ஓடி வந்துகிட்டு இருக்கேன், நீ பாட்டுக்கு உட்காந்துட்டு இருக்க.
அட போயா, அதை விட பெரிய விஷயம் எல்லாம் இங்க நடக்குது.
ஏய், நான் என்ன பேசிக்கிட்டு இருக்கேன், நீ என்ன பேசிக்கிட்டு இருக்கிறவ?
என்னையா, நீ வயலுக்கு தண்ணி பாய்ச்ச தானே போன, என்ன?
என் மாப்பிள்ளை பழனி வெளிநாட்டுல சம்பாதிச்சத மொத்த பணத்திலையும் நம்ம நம்ம பேத்துக்கு சொத்து எழுதி வாங்கிட்டோம்ல. இப்ப அவன் வாரானாமா.
என்னையா சொல்ற? அவன் அஞ்சு வருஷம் கழிச்சு தானே வரேனா, இப்ப எதுக்கு வரானாமா?
என்னாச்சு ஏதாச்சும் தெரியல, இப்பயே வாரானாமா.
ஐயோ யோ யோ, இப்போதைக்கு எதுவும் மூச்சு பேச்சு விடாத, மரும உள்ளதா இருக்கா, வா நம்ம அங்கிட்டு போய் பேசுவோம். என்னையா சொல்றேன், அவன் எதுக்கு இப்ப வாரானாமா?
எனக்கு என்ன தெரியும், அவன் வேற இப்ப வாரேன்ட்டான். என்ன பண்றதுன்னு எனக்கு மண்டை முழு வேலையே செய்யல. அதனாலதான் வெக்க வைக்கன்னு ஓடி வந்தேன். அவன் வந்து கேட்டா, நான் என் பேர்ல வாங்க சொன்ன சொத்து எங்க, என் தங்கச்சிக்கு வாங்கி கொடுத்த நகை எங்க, வீடு வாங்குற நீங்களே வீடு எங்க அப்படின்னு கேட்பானே. எல்லாத்துக்கும் என்னத்த சொல்ல போறோம் போ?
என்னையா சுத்தி சுத்தி அடி மேல அடி விழுகுன்ற மாதிரி இன்னைக்கு சுத்தி சுத்தியா வருது.
ஏ என்னத்த சொல்ற?
ஐயோ, இந்த சம்மந்திக்காரி முதல்ல எல்லாம் நான் என்ன பேசினாலும் அடங்கி உடங்கி இருப்பாள. இன்னைக்கு அவ புள்ளைய வேலைக்கு அனுப்பி சம்பாதிக்கிற காசை வாங்கிட்டு செலவு பண்ணலான்னு பாக்குறீங்களான்னு இன்னைக்கு வந்து சூறாவளி கணக்கா வீட்டையே ஒரு ஆட்டை ஆட்டி விட்டு போயிட்டாயா.
ஐயோ, அது வேறயா?
ஆமாய்யா, பொண்ணை வேலைக்கு அனுப்ப நினைச்சதுக்கே இந்த பேச்சுனா இந்த சொத்து பத்தெல்லாம் இன்னொருத்தனோட காசுல வாங்கி நம்ம அனுபவிக்கிறோம்னு தெரிஞ்சா என்னத்த பண்ண போறான்னு தெரியலையா.
ஐயோ, இப்ப என்ன பண்றது, எனக்கு ஒண்ணுமே விளங்கலையே.
எனக்கும் தாயா.
சட்டுக்கு நம்ம பேர்ல வாங்கி போட்ட சொத்து பத்து வீடு எல்லாமே அவன் பேர்ல எழுதி கொடுத்துருவோமா?
என்னது எழுதி கொடுக்குறியா? ஆ, மூணு வருஷமா இந்த இடத்தெல்லாம் வாங்கி போட்டு இதை பாதுகாத்து சுத்தம் பண்ணி எல்லாம் செஞ்சு நம்ப வைப்போமா? இவன் அங்க இருந்து காசை மட்டும் அனுப்புனா இதெல்லாம் வந்துருமா? இத்தனை வருஷம் பாதுகாத்த நமக்கு ஒண்ணும் இல்ல, ஓட்டாண்டியா போறதா? அதெல்லாம் முடியாது, அதெல்லாம் தர முடியாது. வந்து கேட்டா பேசிக்குவோம்.
ஏன் நம்மள நம்பி தானே அவன் எல்லாம் பண்ணான். அவன் நம்பிக்கையை நம்ம துரோகம் பண்ணோம். அது மட்டும் இல்லாம அவன் தங்கச்சியை நம்ம பையனுக்கு கட்டி வைப்போன்ற நம்பிக்கையில தான் அவன் எல்லாத்தையுமே செஞ்சுக்கிட்டு இருந்தான். இப்ப நம்ம பையனுக்கு கல்யாணமும் ஆயிருச்சுன்னா என்ன பண்ண போறான்னு தெரியலையே.
அதுக்குன்னு அந்த பிள்ளைக்கு போய் என் பையனை கட்டி வைக்கலான்றியா? அந்த புள்ளைய பாரு, அதுவும் இல்லாம காலும் இல்ல ஒண்ணும் இல்ல, அதை வச்சுக்கிட்டு என்னத்த பண்ண முடியும்?
ஏய், அப்படி சொல்லாத. என்னதான் இருந்தாலும் என் தங்கச்சி பிள்ளைங்க.
ஓ, இப்ப தெரியுதா தங்கச்சி பிள்ளைங்க? அன்னைக்கு அவன் காசு அனுப்பும் போது தெரியலையா? இல்ல பையனுக்கு பொண்ணை பார்த்து கட்ட போகணுமே அப்ப தெரியலையா?
ஐயோ, அதெல்லாம் விடு. இப்ப என்ன பண்றது அதை மட்டும் சொல்லு.
வந்து கேட்டா ஏதாவது பேசிக்கலாம், இப்போதைக்கு என்னை யோசிக்க விடியா.
யோசிக்கிறது அவன் நாளைக்கு காலையில வந்து இறங்கணும், நம்ம வீட்டுக்கு தான் வருவான். வந்து கேட்டா என்ன சொல்றது?
யோ, காலையில தானே வரேன், இப்பயே எதுக்கு கூவிக்கிட்டு இருக்க? பொறுமையா இரு, நான் எல்லாத்தையும் பாத்துக்கிறேன்.
ஷோ, இப்ப என்ன பண்றது? அவ்வளவுதானா? இந்த ஆடம்பர வாழ்க்கை எல்லாம் போச்சா? இத்தனை நாள் வரைக்கும் நகை நட்டுன்னு காசு பணத்துக்கு குறைவே இல்லாம சம்பாதிக்காமயே சந்தோஷமா இருந்தோம். இப்போ இதெல்லாம் போக போத கையை விட்டு. ஐயோ கடவுளே.
இன்னைக்குதான் வண்டியவே வாங்கினேன், அதுக்குள்ளேயே அம்மா வரணும். இந்த வண்டியை வீட்டுல வச்சிருந்தா அதுக்கும் வேற யார்கிட்ட வாங்கினேன் என்னன்னு சொல்லிட்டு அடிக்கும். யார் வீட்டுக்கும் போக கூடாது, எதையும் வாங்க கூடாதுன்னு வேற சொல்லி இருக்கு. இது மட்டும் கையில இருக்குது தெரிஞ்சது அவ்வளவுதான், அம்மா உரிச்சிரும். இங்கதான் யாருமே வர மாட்டாங்க. இங்க வச்சுட்டு அந்த இலையெல்லாம் எடுத்து இதுல போட்டு மூடி வச்சிருவோம். நாளைக்கு வந்து ஓட்டிட்டு வீட்டுக்கு மட்டும் எடுத்துட்டு போவோம், அம்மாவுக்கு தெரியாம பாத்துக்கலாம். நாளைக்கு வாரேன், இன்னைக்கு நீ இங்கேயே பத்திரமா இரு. எம்பிட்டு ஆசை ஆசையா வாங்கினது போச்சு. இப்ப யாருக்கும் தெரியாது. இப்ப அப்படியே இருக்கட்டும், நாளைக்கு வந்து எடுத்துக்கலாம். போயிட்டு வாரேன், பத்திரமா இரு. காலையில எங்க அம்மா வேலைக்கு போனோடனே வந்துடுறேன் உன்னைய பார்க்க.
அம்மா தாயே, நீ தான் இருக்கிற என் பையன் சிங்கக்குட்டி எனக்காக எவ்வளவு பெரிய விஷயம் பண்ணான் தெரியுமா இன்னைக்கு?
டேய், ரொம்ப தப்பு பண்ணிக்கிட்டு இருக்கீங்கடா ரெண்டு பேரும். அமுதாவுக்கு மட்டும் தெரிஞ்சது ரெண்டு பத்தி உண்டுல நாக்கி போடும்.
ஆமா அமுதா, நான் என்ன பயந்துருவேனா?
அமுதா வாரேன்னு சொல்லியிருக்கு. வந்துட்டு இருக்கும்போது நீ இந்த மாதிரி பேசிக்கிட்டு வந்தோன்னு தூக்கி போட்டு மிதிக்க போற.
மாமியாரா மருமக கைய ஓங்கும் போது நீ திருப்பி புடிச்சுக்கிட்டு அடிக்கணும். அதை விட்டுப்புட்டு நீயே உன் பையனை அடிக்கிறதுக்கு சொல்லி கொடுப்ப போல இருக்கு. நீ எல்லாம் தாயா? இல்ல சொல்லு, நீ எல்லாம் தாயா?
தாயிலடா பேய்.
ம், தெரிஞ்சு போச்சா? தெரிஞ்சு போச்சா?
என்ன எல்லாரும் என்னத்த பேசிக்கிட்டு இருக்கீங்க?
சும்மாதான் அமுதா.
என்ன கண்ணு, இப்ப அவரு நல்லா இருக்காரா? ஆ நல்லா இருக்காரு அத்தை. நேத்தே வாரேன், நீங்க இன்னைக்கு தான் வாரேன்? இல்லத்த, நேத்து கிளம்புவோன்னு கிளம்பி பயணமெல்லாம் வச்சுட்டோம். வச்சோன்னு இவங்க உடம்பு சரியில்லாத பார்க்க வந்துட்டு வெறும் இதை அனுப்ப முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு அது இதுன்னு வாங்கிட்டு வந்துட்டாங்க. அதெல்லாம் சமைச்சு சாப்பிட்டுவிட்டு நேற்று எங்க ராத்திரியில கிளம்புறதுன்னு சொல்லி இன்னைக்கு காலையில பயணம் வச்சு வந்தோம் அத்தை. சாப்பிட்டீங்களா எல்லாம்? இல்லம்மா, இன்னும் சாப்பிடல. சரி சரி, எல்லாத்துக்கும் சாப்பாடு வாங்கிட்டு வந்திருக்கேன். இவன் எதுக்கு எதையோ பறி கொடுத்த மாதிரி உக்காந்துருக்கான்? அரவிந்து ஐயா, அம்மா. என்னையா என்ன ஆச்சு? முகமெல்லாம் வாட்டமா இருக்கு. ஏதோ திருட்டு மொழி முழிக்கிற, ஏதோ திருட்டுத்தனம் எதுவும் பண்றியா? இல்லையே, முகத்துல ஏதோ களவாணித்தனம் தெரியுதே. அவன் கிடக்குறாமா, நீ போ, நீ போயிட்டு குளிச்சுப்புட்டு வா, சாப்பிடுவோம். இல்லத்த சாப்பிடுவோம், பசிக்குது வேற. ஏன் மதியானம் எதுவும் சாப்பிடலையா? இல்லத்த, வர வழியில கடையில நிறுத்தி சாப்பிட்டு வருவோம்னு தான் பார்த்தோம். அப்புறமேட்டுக்கு திரு வண்டியா இருந்துச்சா, சரி நாமக்கல்ல இருந்து இதுலயே வந்துருவோம்னு சொல்லிட்டு ஒரே தான் வந்துட்டோம். அந்த வண்டி எங்கிட்டுமே நிறுத்தல. ம் சரிம்மா, சரி வா, சாப்பாடு எடுத்துட்டு வந்து கொடுப்போம். ம் சரிங்க அத்தை, இந்த இருங்க, காலை கழுவிட்டு வந்துடுறேன். எப்பா அம்மா கிட்ட நான் காசு வாங்கி கொடுத்ததை சொல்லிடாதப்பா.
நான் சொல்ல மாட்டேன்டா மவனே, நீயும் உன்கிட்ட நான் காசு வாங்கினதை சொல்லி கூடாது, என்னை உண்டுல ஆக்கிருவா.
ம் சரிப்பா சரிப்பா.
தயா அரவிந்து, உனக்கொசரம் பிடிச்சதுன்னு ஃப்ரைடு ரைஸ் வாங்கிட்டு வந்திருக்கேன், சாப்பிடுந்தா. சரிம்மா. இந்தாயா, உனக்கு பிடிச்சதுதான், சாப்பிடுந்தா.
ம் சரி அமுதா.
அமுதா நீ வா சாப்பிடுவா. நீங்க உட்காந்து சாப்பிடுங்க, இந்தா வாரேன். அரவிந்து, என்னையா கோவமா அம்மா விட்டுட்டு போயிட்டேன்னு? சாப்பிடு எடுத்து. சாப்பிடுறேன். அங்க இருக்கும் போதெல்லாம் எனக்கு ஓ நினப்பு தான். நீ என்ன பண்றியோ ஏது பண்றியோ, ஒழுங்கா சாப்பிடவும் மாட்ட ஒன்றும் மாட்ட, ஓடிட்டு ஓடியாந்துக்கிட்டு இருப்பியேன்னு நினைச்சேன். சாப்பிடு. நல்ல வல்லு வதக்குன்னு எடுத்து சாப்பிடு. இப்படி கொறிச்சுக்கிட்டு இருந்தா எப்படி? சரிம்மா. அவன் சாப்பிடுவான் அமுதா, நீ வா. பசின்னு சொன்னல, அங்க இருந்து அம்புட்டு தூரம் பயணம் பண்ணி வந்தது, பசி எடுக்குவா, நீ வந்து சாப்பிடு. ஆ சாப்பிடுவத்த. ஐயோ, இந்த அம்மா ஏன்னா வந்துச்சோ? வராம இருந்திருந்தா இன்னைக்கு வண்டி எடுத்துட்டு போய் எல்லா பசங்க கிட்டையும் காட்டி இருக்கலாம், கெத்து காட்டி இருக்கலாம், சீனு போட்டிருக்கலாம். ஒண்ணுமே இல்ல. பத்திரமா இருக்கா என்னன்னு வேற தெரியலையே. எடுத்து சாப்பிடுறா, ஏன்டா அப்படி உட்கார்ந்துருக்க நீ? பசிக்கல. பசிக்கலையா? ஏன், உனக்கு பிடிச்சதானே வாங்கிட்டு வந்திருக்கேன், சாப்பிடு. வேற எதுவும் சாப்பிட்டியா? அது அது வந்து எங்கம்மா அவன் சாப்பிடுறான்? ஒழுங்கா வீட்ல சாப்பிடுறதே இல்ல. நீ போனதுல இருந்து ரெண்டு பேரும் அப்படிதான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, கடையிலே வாங்கி தின்னுக்கிட்டு. கடையில வாங்கி தின்னுட்டு இருந்தீங்களா? கடையில வாங்குறது காசு எது?
அது அமுதா, கடையில அது வந்து என்னன்னா, நாங்க எங்க காசு கொடுத்து சாப்பிட்டோம், இதுதான் கடனுக்கு தான் சொல்லி சாப்பிட்டோம்.
வீட்ல சாப்பாடு ஆக்கி திங்கிறதுக்கு உனக்கு வலிக்குது, கடையில கடனுக்கு வாங்கி தின்னுக்கிட்டு இருக்கிற. இந்த கடனை எம்பிட்டு ஏத்தி வச்சிருக்கீங்கன்னு தெரியல. ஷோ கடவுளே, ஒரு மூணு நாள் வீட்ல இல்ல இந்த ராவடி தான். சரி அமுதா, விடு, சாப்பிடு சாப்பிடு, நீ சாப்பிடு. கொஞ்சம் வேற பொறுப்புன்றதே இல்ல. நம்மளை பார்த்து தான் அவன் கத்துப்பா, ஒழுங்கா இருன்னு சொல்லிவிட்டேன். ஏதாவது ஒண்ணு வீட்டுக்கு வில்லங்க வந்துச்சு, நீங்க ரெண்டு பேரும் இந்த வீட்டுல இருந்த பாடு இல்ல.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ்னா மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணுறதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவாக இருக்கும். நம்ம வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணுன்னா மறக்காம ஷேர் பண்ணுங்க. சொந்தம் தொடர சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இன்று பிறந்த நாள் கொண்டாடுவோம்
மாலதி, ஷஃப்ரின், அஷ்ரஃப். நீங்கள் அனைவரும் நீரோடி வாழணும் நான் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.